அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் முக்கிய செய்தி. மாநிலங்களவை முன்னவராக ஜே பி நட்டா நியமனம். மாநிலங்களவை முன்னவராக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா நியமிக்கப்பட்டுள்ளார். மாநிலங்களவை முன்னவராக இருந்த பியூஷ் கோயல் தற்போது மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்றதால் மாநிலங்களவை முன்னவராக ஜே பி நட்டா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று ஜூன் இருபத்தி நாலாம் தேதி தொடங்கியது. முதல் நாளான இன்று பிரதமர் நரேந்திர மோடி உள்பட உறுப்பினர்கள் பலர் எம்பியாக பதவியேற்றனர். எஞ்சிய உறுப்பினர்கள் பதவியேற்பு நாளையும் நடைபெறவுள்ளது. இதனிடையே மாநிலங்களவை முன்னவராக இருந்த பியூஷ் கோயல் மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று கீழவை மக்களவை உறுப்பினராக பதவியேற்றதால் மாநிலங்களவை முன்னவராக ஜே பி நட்டா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஜே பி நட்டா மக்களவை தேர்தலில் போட்டியிடவில்லை என்றாலும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவையில் சுகாதாரத்துறை மற்றும் பெட்ரோலியம் துறை அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது மாநிலங்களவை முன்னவராக ஜே பி நட்டா நியமிக்கப்பட்டுள்ளதால் ஆளும் கட்சியை மாநிலங்களவையில் தலைமை ஏற்று நடத்தும் பதவி போன்றவற்றை ஜே பி நட்டாவே இனி கவனிக்க உள்ளார். மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவராக மல்லிகார்ஜுன் கார்கே நியமிக்கப்பட்டுள்ளார். அவை முன்னவராக நியமிக்கப்பட்டுள்ள நட்டாவுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.